அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பு ஸ்பிரிச்சுவல் சவி. ஸோ ரொம்ப ரொம்ப விசேஷமான மகா சிவராத்திரி அதுவுமா உங்களுக்கு சிவன் கார்டு ரீடிங்க்கு வந்திருக்கோம். ஈசன் கிட்ட, சிவபெருமான் கிட்ட நீங்கள் என்னெல்லாம் உங்களுடைய புற தேவைக்கும் அகத்தேவைக்கும் என்னென்ன கேள்விகள் இருக்கோ, என்னெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கான புரிதலும் தெளிவும், உங்களுக்கு எது தேவையோ எது ஆசையோ அதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி அந்த எனர்ஜியெல்லாம் உங்களுக்கு இந்த கார்டு வழியாக ஒரு கைடன்ஸாகவும் அமையணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, ஓகே. இன்றைக்கி வந்து pile selection 1 and 2. So கொஞ்சம் வித்தியாசமாக பைல் செலெக்ஷன் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அது கார்டு பேஸ் பண்ணி செட் 1 செட் 2 எடுக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, எந்த கார்டு சூஸ் பண்ண தோணுதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ரீடிங்குள்ளே செலக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? So set 1 set 2. So உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டு. ஸோ நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு உங்கள் மூச்சை 3 தடவை மெதுவாக இன்னேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செட் 1 கார்டு பார்ப்போம். ரேடியன்ட் லவ், கதிரியக்க காதல். அதாவது நான் அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிறேன், அது என்னிடம் பன்மடங்காக திரும்புகிறது அப்படின்னு அந்த வேர்டு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. So second one. So second card பார்த்தீங்கன்னா புனித பயணம். எனது புனித பயணத்தை நான் மதிக்கிறேன், ஒவ்வொரு அடியும் எனது தெய்வீக பாதையின் ஒரு பகுதி என்பதை அறிவேன். ஸோ இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவலை ரொம்ப லவ் பண்ணுற பர்சனாக தான் இருப்பீங்க. Because இந்த ரீடிங்குள்ளே வந்தீங்கனாலே நிச்சயமாக சிவன் வழிபாட்டுக்குள்ளே இருக்கீங்கன்றது தான் பொருள். பட் அதையும் தாண்டி இவ்வளோ அழகாக 2 கார்டு உங்களுக்கு வந்திருக்குன்னா அது உங்கள் எனர்ஜியை பேஸ் பண்ணி தான் நீங்கள் அதை செலக்ட் பண்ணுவீங்க இல்லையா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போது நம்ம ஒரு ஒரு செட் கார்டுக்கு ஏற்ற சிவா ஒராக்கல்ல இருந்து, மன்னிக்கணும், சிவா ஒராக்கல்ல இருந்து உங்கள் எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி சிவபெருமான் என்ன மெசேஜ், என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு பார்ப்போம். மகா சிவராத்திரி பிளஸ்ஸிங்ஸாக உங்களுக்கு கிடைக்கிற இந்த கைடன்ஸை கொஞ்சம் சின்சியராக சீரியஸாக எடுத்துக்கிட்டு லைஃப்பில் அப்பிள் பண்ணுங்கள். நீங்கள் வந்து செட் 1 செட் 2ன்னு ரெண்டுமே சூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஒன்று ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, பொருந்துனா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. ஸோ செட் 1 பார்ப்போம். வாவ், எவ்வளோ அழகான கார்டு. ஆதிசக்தி, எல்லையற்ற சக்தி கூறுகளின் மண்டலத்தை தழுவுதல் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. செகண்ட் கார்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிடேஷன். ஸோ ஃபஸ்ட் கார்டு பார்த்திங்கன்னா உங்களோட ஆத்ம துணையோடு இணைஞ்சு ஒரு புதுசான சில விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த செய்யணும். நீங்கள் புதிய உலகத்துக்குள்ளே நுழையணும். அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இல்லை உங்கள் ஒய்ஃப் இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் நிறைய விஷயம் வந்து ஆலோசனைகள்லாம் கேட்கணும். அவங்களோட ஆதரவும் உங்களுக்கு வேணும். அதற்கான சுதந்திரத்தையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அந்த ஒரு விஷயங்கள், அதாவது ஆதிசக்தி அப்படின்னாலே அவங்க இல்லாமல் உங்களுக்கு லைஃப்பில் எதுவுமே மூவ் ஆகாது. அதே மாதிரி மெடிடேஷனால் தான் உங்களுடைய உள்ளுணர்வு, நீங்கள் யார் அப்படின்றதெல்லாம் வெளிப்படும். அப்போது உங்களுக்கான விஷயங்கள், உங்கள் ஆழ்மனதோட புரிதல்லாம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு தியானம், தவம் தான் ஒரு கீ, அதுதான் திறவுகோலாக இருக்கும். அப்போ உங்களுடைய ஆன்மீக சாரத்தை என்னன்னு சொல்லி உங்களுக்கு அது வெளியே கொண்டு வரத்துக்கு அதுதான் மிகப்பெரிய திறவுகோலாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ செகண்ட் கார்டை சூஸ் பண்ணவங்க, வாவ், மகா சிவராத்திரி அதுவும் பாருங்களேன், ரியலி பிளஸ்ட்டுங்க. செட் 2 சூஸ் பண்ணவங்க உண்மையிலேயே உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். மகா சிவராத்திரி அதுமா உங்களுக்கு ஒரு அன்பு நல்லிணக்கங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மகா சிவராத்திரி ஒரு புனிதமான சந்தர்ப்பத்தில் உங்களுடைய புதிய அன்பின் வாக்குறுதிகளை, அதே மாதிரி உங்களுடைய ஆத்ம தோழன், அதாவது சோல்மேட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உறவுகளுடைய இணக்கத்தையும்லாம் உங்களுக்கு கொண்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே எவ்வளோ அழகான பிளஸ்ஸிங் பாருங்கள். சிவராத்திரி அதுவுமா உங்களுடைய சோல்மேட்டோட நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அந்தோட இணக்கம், அந்த அன்புலாம் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கார்டை சொல்ல வர விஷயங்களே உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய சோல்மேட் உண்மையிலேயே ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு தான் சொல்லிக்கணும். உண்மையிலேயே ஈசனோட அருள் உங்களுக்கு முழுசாக இருக்குதுன்னு சொல்லி பாராட்டுறேன். ஏன்னா இந்த மகா சிவராத்திரி அப்படின்னும் போது இந்த கார்டு அது வரும்போது ரொம்ப எக்ஸைட்டாக ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சிவஜபம், நீங்கள் கண்டிப்பாக சிவநாமத்தை சொல்லணும். ருத்ர மந்திரத்தோட சக்தியை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது உங்களுடைய விருப்பங்களும் தேவைகளும் நிறைவேறணும்னா, அது ஒரு வழிமுறைக்கு நீங்கள் கொண்டு வரணும்னா ஜபத்தை நீங்கள் கண்டிப்பாக பயிற்சி பண்ணணும் அப்படி. குறிப்பாக ருத்ர மந்திரம், அதாவது ஓம் நமோ பகவதே ருத்ரா அப்படின்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செட்டு 1 சூஸ் பண்ணவங்களும் சரி, உண்மையிலேயே பிளஸ்டு பீப்புள் தான். செட் 2வும் அதே மாதிரி தான். ஏன்னா அவ்வளோ அழகான கார்ட்ஸ் உங்களுக்கு மெசேஜ் கைடன்ஸாக வந்திருக்கு. ஸோ உண்மையிலேயே நீங்கள் எல்லாருமே பிளஸ்டு பீப்புள் தான். நீங்கள் 2 கார்டும் சூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ஒரு கார்டு சூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஈசனோட அருள் இந்த நாளில் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கணும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எப்போவும் எல்லாம் வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி நான் இங்கே பிரார்த்திக்கிறேன். நீங்கள் இந்த சிவராத்திரியில் முடிஞ்ச வரையும் என்னென்ன ஹெல்ப் மற்றவங்களுக்கு பண்ண முடியுமோ அதுவும் பண்ணுங்கள். ஈசன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். Thank you guys.